ரோமர் நிருபம் 4ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். வாக்குத்தத்தம் என்பது உண்மை. வாக்குத்தத்தம் தான் நம்மளை வாழ வைக்கிறது. பல நேரங்களிலே சில சூழ்நிலைகள் கடந்து வரும்போது அந்த வசனம், நமக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது. அதை பிடித்து கொண்டு ஓடுவதற்கு நமக்கு அது உதவி செய்கிறது. ஒரு பிடிப்புமே இருக்காது. எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒன்றுமே தெரியாது. அந்த நேரத்தில் கர்த்தர் கொடுக்குற ஒரு வார்த்தை நமக்கு ஒரு ஹோப், ஒரு விசுவாசத்தை உண்டாக்கும். அது தொடர்ந்து நமக்கு ஓடுவதற்கு அதுதான் பயன்படுகிறது. அல்லேலூயா. எந்த வாக்குத்தத்தமாக இருக்கட்டும், அது இப்போ பண்ணதாக இருக்கட்டும், முன்னாடி பண்ணதாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட போது பண்ணதாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு சூழ்நிலையிலே உங்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதாக இருக்கட்டும், அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு பண்ணதை வச்சுக்கோங்க, அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அது அடிப்படையில் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வசனம் சொல்லுது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் இராமல். எந்த வாக்குத்தத்தத்தை குறித்து ஆபிரகாமை குறித்து பார்க்கும்பொழுது அங்கே வசனம் கீழே சொல்லுது, ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இது எதை குறித்து எந்த இடத்துல இது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார்.
அப்போ எந்த இடத்த பற்றி இந்த வசனம் சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் ரோமர் 4 வாசிச்சிங்களே, அது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டதான விஷயத்தை தான் அங்கே அவர் சொல்லுகிறார். அவன் வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் இராமல் அப்படின்னு வசனம் சொல்லிட்டு அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. எங்கே இந்த நீதியாக எண்ணப்பட்டதுங்கிறது வருதுன்னா ஆதியாகமம் 15:5 வருது. அந்த 15:5 நீங்கள் வாசிக்க ஆரம்பிக்கும் போது வசனம் சொல்லுது, அவர் அவனை வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி. இப்போ வானத்தை அண்ணாந்து பார்த்தா நட்சத்திரம் எண்ண முடியுமானா, இன்றைக்கும் நம்ம சொல்லிடுவோம் எண்ண முடியாது. இன்றைக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது, எண்ண முடியாது. கர்த்தரோட ஐக்கியமாக இருக்கிற ஒரு மனுஷன், கர்த்தரை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு மனுஷன், அவனை வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பாரு அப்படின்னு சொன்னோன்னு பார்க்குறான். நட்சத்திரத்தை எண்ண முடியுமா? முடியாது. இந்த மாதிரி உன்னை மாத்திரேன்னு சொன்னால், இப்போ இந்த இடத்துல அவன் விசுவாசித்தான் என்பதுக்கு முதலாவது ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வாசிங்க, 12வது வசனத்தை வாசிங்க. சூரியன் அஸ்தமிக்கும் போது, சூரியன் அஸ்தமிக்கும் போது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட பேசினது எல்லாமே பகல்ல. 5வது வசனத்திலிருந்து கர்த்தர் அவனை நோக்கி, நான் இந்த தேசத்தை உனக்கு தருவேன், எப்படி நான் கேட்ட உடனே 9ஆம் வசனத்தில் 3 வயது கிடாரி, 3 வயது வெள்ளாட்டு, 3 வயது ஆட்டுக்கடா, ஒரு காட்டுப்புறா, ஒரு புறா குஞ்சு என்னிடத்தில் கொண்டு வா. இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னு சொன்னால் உடனே அவன் எல்லாத்தையும் அந்த இடத்துல வச்சுக்கிட்டு உட்காந்துடல, உடனே கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பிடிக்கணும். 3 வயசாக இருக்கணும், 3 வயது வெள்ளாடு, 3 வயது ஆட்டுக்கடா, இது எல்லாத்தையும் வயசு பார்த்து பிடிக்கணும். எல்லாத்தையும் கொண்டு வரான். கொண்டு வந்து அவைகளை வெட்டி துண்டு துண்டாக்கி பலிபீடத்து மேல் வச்சு எல்லாம் பண்ணும்போது சூரியன் அஸ்தமிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் வெளியே அழைத்து வானத்தை அண்ணாந்து பாருன்னு சொன்னது பகல்ல.
ஆண்டவர் சொன்னது எப்போ? பட்ட பகல்ல. இப்போ சொல்றாரு, வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண முடியுமானா, இப்போ நட்சத்திரத்தை எண்ண முடியாதுங்கிறது ரெண்டாவது, நட்சத்திரமே தெரியாது என்பதுதான் ஃபர்ஸ்ட். அவன் கண்ணுக்கு முன்னாடி என்ன தெரியாது? நட்சத்திரம் தெரியாது. விசுவாச பிரமாணம் என்றால் என்ன? நம்பப்படுதல் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். இப்போ வேற வெளியே வா அண்ணாந்து பாருன்னு சொல்லும் போது அவன் கண்களுக்கு நட்சத்திரமே தெரியாது. ஆனால் அவனுக்கு ஒரு விசுவாசம் உண்டு, அங்கே நட்சத்திரம் இருக்கிறது. நான் நம்புறேன். நம்பப்படுதல் மேல் உறுதி, காணப்படாத மேல் நிச்சயம். இதுக்கு ரெண்டாவது பாயிண்ட் தான், இந்த மாதிரி உன் சந்ததி மாறும். இப்போ அவனுடைய விசுவாசம் எங்க ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நட்சத்திரத்தை என் கண்கள் பார்க்கவில்லை, ஆனால் அங்கே இருக்கிறது என்பது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதே மாதிரி தான் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நான் இன்னும் சுதந்திரிக்கவில்லை, ஆனால் அது நடக்கும் என்பது எனக்கு தெரியும். இதுதான் விசுவாசத்தினுடைய ஆரம்பம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதான எந்த வாக்குத்தத்தமாக இருக்கட்டும், அதனுடைய முதல் படி என்ன? இப்போ வசனம் சொல்லுது, ரோமர் 4:20 வாசிங்க பார்ப்போம். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். அவனுக்கு அவிசுவாசமே வரல. எது குறித்து? உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும் அப்படின்னதுக்கு வசனம் சொல்லுது, அவனுடைய சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான். இதை பத்திலாம் எனக்கு ஒரு கவலை கிடையாதுங்க, அது என்ன வேணா ஆக்கிட்டு போட்டோம். ஆனா எனக்கு ஒன்று தெரியும், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், அவர் சொன்னது நடக்கும். இப்போ என் கண்கள் பார்க்கலைங்கிறது ஒரு விஷயம். நட்சத்திரத்தை என் கண்கள் என்ன செய்யல? பார்க்கல. ஆனா இருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எனக்கு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் பண்ணினாருன்னா எனக்கு அதுக்கான எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு விஷயம் இல்லை. ஆனால் இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அவன் நட்சத்திரத்தை பார்க்கல, ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துருப்பான்ல, அதுக்கு முன்னாடி முந்தின நாள் நைட்லையோ அதுக்கு முந்தின நாள் எப்பயோ பார்த்துருப்பான். இப்போ அவன் மைண்டுக்கு தெரியும் கண்டிப்பாக என்ன இருக்குது, நட்சத்திரம் இருக்கு. ஸோ நான் விசுவாசிக்கிறேன். அதே மாதிரி தான் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஒரு விஷயம் எதுவானா இருக்கட்டும், அது வேலையிலேயா இருக்கட்டும், குடும்பத்திலேயா இருக்கட்டும், அல்லது குழந்தை விஷயத்திலேயாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், அந்த வாக்குத்தத்தத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்னார்ல, அப்படி ஒரு சம்பவம் வேதத்தில் இருக்கும். நான் சொல்லுங்க புரியுதா? அப்படி ஒரு சம்பவம் எங்க இருக்கும்? வேதத்தில் இருக்கும். அது உங்களுக்கு நம்பணும், நீங்க விசுவாசிக்கணும். அவன் நட்சத்திரத்தை முன்னாடி பார்த்தான், இப்போ பார்க்கல. அவனுக்கு தெரியும் நட்சத்திரம் இருக்கு, ஏன்னா ஏற்கனவே நான் பார்த்துருக்கிறேன். ஸோ அந்த நட்சத்திரத்தை சொன்னவர் எனக்கு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி தான் ஏற்கனவே ஒரு சாராளுக்கு கர்ப்பத்தை தந்தவர், அல்லது எலிசபெத்துக்கு குழந்தை கொடுத்தவர், ரெபேக்காளுக்கு கொடுத்தவர் எனக்கும் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அன்னைக்கு எகிப்திலே வழியை திறந்து ஆசீர்வதித்தவர் எனக்கு இன்னைக்கும் வழியை திறந்து ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நான் அதை பார்க்கல, ஆனால் ஏற்கனவே நடந்தது எனக்கு தெரியும்.
இதுதான் விசுவாசத்தினுடைய அடிப்படை. அவன் சொல்றான், நான் இது வரைக்கும் பார்க்கல, ஆனா என்னால நம்ப முடியும். சொன்னது கர்த்தர் கண்டிப்பாக செய்வார். அதே தேவன் தான் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ணி இருக்கிறார். இதுல ரெண்டாவது பாயிண்ட் என்ன ரொம்ப முக்கியம்னா, பார்க்குற விஷயம் நெகட்டிவா இருக்கும். பார்க்குற விஷயம் எப்படி இருக்குது? நெகட்டிவா இருக்குது. என்ன நெகட்டிவா இருக்குது? சாராளின் கர்ப்பம் செத்து போச்சு, என் சரீரமும் செத்து போச்சு, இதுக்கு மேல பிறக்க வழியே இல்லை. நான் ஒரு விஷயத்தை பார்க்கல, ஏற்கனவே நடந்திருக்கு, விசுவாசிக்கிறேன், அது ஓகே. ஆனா இப்போ நான் வாய்ப்பே இல்லாத ஆளு, நடக்கவே நடக்காது, இப்படி ஒரு சான்ஸே இல்லை. ஆனால் வசனம் சொல்லுது, அவன் அவிசுவாசமாயிராமல், வாக்குத்தத்தத்தை குறித்து என்னவா இல்லையாமா, அவிசுவாசமாய் இராமல் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். முடியுமா? அதுதான் விசுவாசம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொன்னதை நிறைவேற்றுறதுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும், எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி கரெக்டாக இருக்கும்னு சொல்லவே முடியாது. எத்தனையோ காரியங்கள் நெகட்டிவாக இருக்கும், ஆண்டவர் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். இதை செய்கிறேன் பாரு, ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு சம்பவம் நடக்கும். இதை ஒன்று தருவேன் பாரு, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஆனால் அதை குறித்து அவிசுவாசமாக இராமல் எதை விசுவாசிக்கணும் தெரியுமா? அவர் சொன்னார் இல்லை, அதை நான் விசுவாசிக்கிறேன், அவ்வளோதான். சூழ்நிலை இப்படி இருக்குதுங்க, இருந்துட்டு போட்டோம். உங்களை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து கர்த்தர் என்ன வாக்கு பண்ணியிருக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கும். அதுக்கு ஆப்போசிட்டா உலகம் என்ன வேணாலும் சொல்லட்டும். டாக்டர் சொல்லட்டும், அவ்வளோதான், உள்ள வச்சாச்சு, பெட்டியில் முடிச்சாச்சு, உனக்கு குழந்தை பிறக்காது, உன் லைஃப் முடிஞ்சிருச்சு, இதோட ஜீரோ பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை சொல்லட்டும். நான் எப்பவும் சொல்லுவேன், அவங்க சொல்லட்டும். அப்படி அவங்க சொன்னா மட்டும்தான் அந்த வாக்குத்தத்தம் எவ்வளவு வல்லமை உள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சரீரம் சாகாம ஆபிரகாமுக்கு குழந்தை பிறந்திருந்தா அது நார்மல் குழந்தை. சரீரம் செத்த பிறகு பிறந்துச்சு பாருங்க, அது வாக்குத்தத்தத்தின் குழந்தை, அது வார்த்தையின் வல்லமையில பிறந்த குழந்தை. எல்லாரும் விதை விதைச்சு அந்த விதை முளைச்சிருந்தா அது சாதாரண விதை. பஞ்ச காலத்துல ஒருத்தருக்குமே முளைக்காத போது 100% ஈசாக்குக்கு விளைச்சது பார்த்தீங்களா? அதுதான் வாக்கு தத்தத்தின் விளைச்சல், ஆசீர்வாதத்தின் விளைச்சல். பல நேரங்களில் உங்களுக்கு பண்ணப்படுகிற வாக்கு தத்தங்கள் பெருசா கூட இருக்கும், நம்புவதற்கு ஏது இல்லாத இருக்கும், கர்த்தர் சொல்றதை அக்செப்டே பண்ண முடியாம இருக்கும். கர்த்தர் நமக்கு பண்ணுகிற வாக்கு தத்தம் அந்த நேரத்திற்கு நிறைவேற்றுவதற்கு விசுவாசத்திற்கு ஏதுவா இருக்காது, கண்டிப்பா இருக்காது. 100% ஆப்போசிட்டாகத்தான் இருக்கும். என்ன வேணா சொல்லட்டும், ஒரு நாளும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை கைவிடுகிறதே இல்லை. ஆனா நாம மட்டும் அவிசுவாசமா இருக்கக்கூடாது. அந்த ஒரு அவிசுவாசம் வந்துடக்கூடாது. நடக்குமா, நடக்காதா, வாய்ப்பு இல்லையா? பாருங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் இப்படி பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு சம்பவம் சகரியாவுக்கு நடக்குது. லூக்கால வாசிக்கிற 1ஆம் அதிகாரத்துல சகரியாவுக்கு நடக்குது. நடக்கும்போது சகரியா கிட்டயும் அந்த வார்த்தையை சொல்றாரு, எலிசபெத் குழந்தை பெறுவாங்க. இப்போ நியாயமா பார்த்தா அவன் ஆசாரியன், அவன் தான் ஜனங்களுக்கே இந்த விசுவாச வார்த்தையை பேசணும். ஆனா அவன் அவிசுவாசப்படுறான், அவனுக்கு ஒரு அவிசுவாசம் வந்துருச்சு. இது எப்படி நடக்கும், வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு உடனே மற்றவங்களுக்காவது சும்மா விட்டுருவாரு. இந்த போதிக்க வேண்டியவன் அவிசுவாசப்பட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து அந்த இடத்துல செய்வார். அது வரைக்கும் நீ பேசாது இருப்பாய். நீங்களும் நானும் அவிசுவாசப்படுவதற்காக அழைக்கப்படவில்லை. விசுவாச புஸ்தகத்தை கையில் வச்சிருக்கிறோம். விசுவாசத்தினால் முழுவதும் நிறைஞ்ச புக்கு இது. இந்த புக்கை கையில் வச்சிருக்கிற உங்களுக்கு எனக்கு ஒன்று தெரியணும். நமக்கு கர்த்தர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, இப்பவும் சொல்லுவார், இனிமேட்டும் சொல்லுவார். நான் எப்பவுமே ஒன்று விசுவாசிக்கிறேன், நாம கர்த்தர் வரும் அளவும் இந்த விசுவாசம் தான் நம்மை கொண்டு போய் அங்கே சேர்க்க போகிறது. அதனால தான் அவர் சொல்றாரு, விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவரும். மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ. அப்போ வாக்குத்தத்தம் பண்ணினதை நாம் சுதந்திரிக்கணும்னா முதலாவதாக நாம் காணாதவைகளை காண்கிறவர்களாக இருக்கணும். ஆண்டவர் சொன்னது நம்ம கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் என்ன செய்யணும்? அதை காண்கிறவர்களாக இருக்கணும். ரெண்டாவது, காண்கிற விஷயம் நெகட்டிவா இருந்தாலும் விசுவாசிக்கணும். இதான் ரெண்டு முக்கியமான காரியம்.